அம்மையப்பா,
இன்னைக்கு கச்சேரியில பின்னி புட்டிக்க பின்னி.
என் சர்வீஸ்ல இப்படி ஒரு கச்சேரியை நான் கேட்டதே இல்ல.
சும்மா இருக்குறையா, டெய்லி இப்படித்தான் சொல்றீங்க.
பாகவதர் பாடினாரு, அவரை நான் பாராட்டினேன்.
மூணாவது நாளே மூச்சு திணறி செத்து போயிட்டாரு.
பியு சின்னப்பா பாடினாரு, அவரை நான் பாராட்டினேன்.
ரெண்டாவது நாள் அவுட்டு.
இப்ப நான் உங்களை பாராட்ட போறேன்.
ஒண்ணு வேண்டாம், இப்பவே நெஞ்சு வலிக்குது.
நல்ல வேளை பாராட்டல.
அம்மையப்பா, சும்மா இருக்குறையா.
என்ன இசை?
என் பையனுடைய இம்சை. வாங்க. இங்க பாத்தீங்களா ஐயா, தையல் மிஷினே இல்லாம தைக்கிறான். சின்ன பிள்ளையில ஃபாரின் போனவன் இப்ப இப்படி வந்து நிக்கிறான்.
நீங்க சொன்னதையே காதுல போட்டுக்கலையே.
காதுல போட்டுக்கிறதுக்கு அது என்ன கம்மலா? சும்மாரியா. பார்த்திவா,
Hi father.
என்னையவே குதிரை ஓட்டுறான்.
ஏன் ஃபாதர் உன்னை ஃபாதர்னு சொல்லிக்க எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா?
உன்னை நான் தான் பெத்தேன், என்ன ஃபாதர்ன்னு தான் சொல்லணும், பின்ன மாமா நான் சொல்ல முடியும்?
நான் அதை பத்தி சொல்ல வரல. இந்த டூ பிளாக் பெலோஸ கூப்பிட்டுக்கிட்டு தெரு தெருவா அலையிற எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா? இதோ பார், ஏனோ இந்தியாவில துணிக்கு பஞ்சம் வந்த மாதிரி சட்டையே இல்லாம பேர் பாடியா நிக்கிறானுங்க. இந்த மாதிரி பசங்களாம் இந்தியாவுக்கே இன்சல்ட்.
டேய், நான் அப்பவே சொன்னேன் சட்டை போடுங்கடா சட்டை போடுங்கடான்னு, கேட்டா தானே.
நீ மட்டும் என்ன யோகியமே? நீ மட்டும் என்ன யோகியம்? நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, அசிங்கமா இல்ல?
பாத்தியா ஐயா, அப்பங்கொட்டையிலேயே தொங்குறான்.
நோ நோ, கோயில்ல போய் பாடுறேன்னு சொல்லிட்டு சைட்ல போய் உண்டை கட்டிய சுண்டலம் வாங்கி தின்ற, கேவலமா இல்ல?
டேய் டேய், அப்படிலாம் சொல்லாதடா, அதெல்லாம் ஆண்டவன் சமாச்சாரம்.
ஆண்டவனா எங்க இருக்கிறான் காட்டு?
அது பரம்பொருள், கண்ணுக்கெல்லாம் தெரியாதுடா.
அப்படியா? கரண்ட் கூட தான் கண்ணுக்கு தெரியாது, கை வச்சு பாரு பொட்டுன்னு போயிடுவேன். உங்களெல்லாம் திருத்தவே முடியாதியா. Please dad, leave me alone, I want to dance.
தம்பி என்ன சொல்றாரு?
தெலுங்கெல்லாம் எனக்கு புரியாது.
ராமன் காட்டுக்கு வர முயற்சித்தான், ராமன் காட்டுக்கு வர முயற்சித்தான், ராமன் காட்டுக்கு வர முயற்சித்தான், ராமன் காட்டுக்கு வர முயற்சித்தான்,
ஏன் ராமன் காட்டுக்கு வர மாட்டேங்கிறாரு? டேய், தூங்கிக்கிட்டே படிக்கிறியா? அதுதான் ராமன் காட்டுக்கு வர மாட்டேங்கிறாரு. ஒழுங்கா படிடா.
ராமன்.
வணக்கம் பரமானந்த சுவாமிகளே.
அடடே, வாயா புரோக்கரே, உட்காரு.
என்ன கூப்பிட்டு அனுப்பிச்சீங்களாமே, என்ன விஷயம்?
ஒரு பொண்ணு வேணும்.
பொண்ணா? உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி பொண்ணு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாச்சே.
அம்மையப்பா, எனக்கு இல்லையா, என் பையனுக்கு.
உங்க பையனுக்க கைவசம் ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்கு. இப்ப என் கையில 10 மாப்பிளை, 12 பொண்ணு, 25 ஆடு, 35 மாடு, கோழி குஞ்சு, இப்படி ஏகப்பட்டது இருக்கு.
ஆடு மாடு கோழியா? என்னையா சொல்ற? ஆடு மாடு வியாபாரத்துல இறங்கியாச்சா?
இங்க பாருங்க, நான் எப்பவுமே கல்யாண புரோக்கர் தான். இந்த ஆடி மாசம் ஒரு கேப் விழுது, கல்யாண காரியங்கள் எதுவுமே இல்லாம அதை ஃபில்அப் பண்ணணுங்கிறதுக்காக ஆடு மாடு கோழி அப்படின்னு சுறுசுறுப்பா வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, சுவாமிகளே, என்னது இந்த ரூமுக்குள்ள இருந்து நங்கு நங்குன்னு சத்தம் கேக்குது?
என் பையன் டான்ஸ் ஆடுறான், அவனை டான்ஸ் ஆடாம நிறுத்தணும். என்ன பண்றது?
டான்ஸ் ஆடாம நிறுத்தணும், அவ்வளவுதானே? டேப் ரெக்கார்டரை நிறுத்திடுங்க.
நல்ல வேலை அவன் காலை வெட்டணும்னு சொல்லாம விட்டிய. அவனை ஒழுக்கமாக்கணும்யா.
ஒழுக்கமா இருக்கணும்னா அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க.
அவனுக்கு தான் பொம்பளை ஆசையே இல்லையே.
பெண்ணாசை இல்லாம இந்த உலகத்துல யார் இருக்கா? ஆனானப்பட்ட விஸ்வாமித்திர முனி ஒரு சனி அன்னைக்கு காலையில கண்ணாடி முன்னாடி உட்கார்ந்து ஃபுல் ஷேவிங் பண்ணிட்டு டப்புன்னு குடித்தனம் நடத்த ஆரம்பிச்சாரு. உங்க பையனுக்கு இருக்கிறதோ இவ்வளவு தாடி, சீக்கிரமா ஷேவ் பண்ணிடலாம்.
இப்ப சேவிங் பண்றதா பிரச்சனை? பொண்ணுக்கு எங்கேயா போறது?
அதுக்கும் என் கைவசம் ஆள் இருக்கு.
யாரு?
பாப்பா.
பாப்பா வச்சுட்டு என்ன பண்றது? தாலாட்டு தான் பாடணும்.
பேருதான் பாப்பா, ஆனா அவ பல வேலைகளை பாப்பா.
உடனே கூட்டிட்டு வாப்பா.
சும்மா இருப்பா. ஸ்பெஷல் நாடகத்துல சுவாமிகளே, பவளக்குடி பவானி பாப்பா அப்படின்னா ஏகப்பட்ட பேரு, ஏகப்பட்ட பேரு அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப அவ எங்க சுத்திக்கிட்டு இருக்காளோ அவளை புடிச்சுக்கிட்டு வந்து நம்ம தம்பி முன்னாடி ஆடி பாட வைக்கணும். தம்பிக்கு பெண்ணாசை வரும். அதுக்கப்புறம் தம்பி பெண்ணாசையால அலைவான். அதுக்கப்புறம் நம்ம இல்லைங்க, அந்த நேரத்துல தம்பிக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிடறோம்.
நம்ம அலைவான் ஆஹா, அருமையான ஐடியா. இப்பவே போய் பாப்பாவை கூட்டு வா.
பாப்பா பாப்பா,
இங்க இருந்து கூப்பிடாதயா, அவங்க வீட்டுல போய் கூட்டு வா.
சரி சுவாமிகளே. பாப்பா
அடியாச்சி, வீடு இம்புட்டு பெருசா இருக்கு. ஏழமணி கட்டைய காட்டு.
அக்கா, ரெண்டரைக்கா.
பிச்சு பிச்சு.
அம்மையப்பா, அம்மையப்பா, மார்கழி மாசம் பஜனைக்கு போறவங்க வழி தவறி இங்க வந்துட்டீங்களா?
இவங்க தானே அவங்க? இந்த வயசுல எப்படி ஒரு ஆசையாக்கும்?
அம்மையப்பா, பவானி பார்த்தா கொஞ்சம் ஓல்டா இருக்கும் போல இருக்க.
கவலைப்படாதீங்க, மடக்கி மடக்கி நீங்களும் அப்படி மடங்கினவங்க தானே. ஏங்க பாத்ரூம் எங்க இருக்கு?
பாத்ரூம் எதுக்கு?
குளிக்கத்தே.
அம்மையப்பா, திறந்த வீட்டுல இது நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சு,
நான் நல்லா சொல்லுங்களேன்.
நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சு இப்படி எல்லாம் வந்திருக்கீங்களே, யாருப்பா நீங்க?
கூட்டி வந்துட்டு குண்டக மண்டக பேசுறீங்களே.
கூட்டி வந்தனா? அம்மையப்பா, நான் கோழிய கூட கண்ணால பார்க்க பிரியப்படாதவனாச்சே. அம்மையப்பா, என்ன சோதனை?
அம்மையப்பனா? அவங்க யாரு?
என் மச்சான். ரிச்சல கிளப்பாதம்மா.
இந்த குறும்பு தானே வேண்டாங்கிறே, இந்த ஓல்டுகளையே இப்படித்தான்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
முடிஞ்சது உனக்கு வசதியா போச்சு.
இவர்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்க?
இவங்க தானே நீங்க சொன்ன அவங்க?
ஐயோ, எங்க உள்ள இருக்கு? இவர் அவங்க ஃபாதர்.
அதான பார்த்தேன்.
நல்ல வேளை நான் டாக்ஸியை சீக்கிரமா கட் பண்ணிட்டு வந்தேன். இல்ல நீ இவரை கட் பண்ணி கொண்டு போயிருப்ப.
யார் அவ?
ஏற்கனவே நம்ம திட்டம் போட்டோம்ல, உங்க பையனை மடக்கிறதுக்கு ஒரு பொண்ணு வேணும்னு. இவங்க தான் ஸ்பெஷல் நாடகத்துல ஸ்திரீ பார்ட்டு, கவர்ச்சி பாவை, மின்னல் வெட்டும் கண்ணி, பவளக்குடி பவானி.
ஓ, சூப்பர். என்ன இந்த விட்டு விட்டுது?
கண்ணி இது வரைக்கும் 6 பார்ட்டியை க்ளோஸ் பண்ணிருக்காங்க.
நான் 7வது பாத்தியா?
அட அது இல்லைங்க, 6 பார்ட்டி ஓஹோன்னு இருந்தது. அத்தனை பேருக்கு முன்னாடி பாடி நடிச்சு அத்தனை பேரையும் க்ளோஸ் பண்ணிட்டு இன்னைக்கு நம்பர் 1ல இருக்காங்க.
சரி, இவங்கதான் கவர்ச்சி கண்ணி. அந்த 4 பேர் யாரு?
அத்தனை பேரும் ராஜபார்ட்.
மூஞ்சி இப்படி இருக்கு.
அது ராஜபாட்ட ஆரம்பிச்சாங்க, சரியா ஒர்க் அவுட் ஆகல, அதனால இப்படி மாறிட்டாங்க.
ஓஹோ
இவனுங்க சரியில்லைன்னா அத்தனை பேரையும் தூக்கிட்டு குழுவுல வேற ஆளை போட்டுருவாங்க.
ஓஹோ, ஸ்டெப்னி மாதிரி.
கிட்டத்தட்ட.
ஏல புரோக்கரே, எங்க என் தங்கச்சி?
என்ன பாப்பா, கார்ல இடம் இல்லைன்னா ஆட்டோல ஏத்தி அனுப்பிச்சேன். இந்நேரம் அநேகமா திருவான்மியூருக்கு கொண்டு போயிருப்பான்.
திருவான்மியூர் இருக்கா? அப்ப தங்கச்சிய பாக்கணும்னா தோண்டித்தான் எடுக்கணும்.
இன்னும் ஒரே வாரத்துல உங்க பையனுக்கு பெண்ணாசைய தூண்டி விட்டுருவாங்க.
இவங்க கிட்ட பேசிட்டு இருந்தா எப்படி? சின்னவங்களை காட்டுங்க, கவுச்சி போடுறேன் கவுச்சி.
பாத்தீங்களா தொழில என்ன முன்னேற்றம்னு?
அம்மையப்பா.
ஆமா, இன்னைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை. ஏன் சாமி இன்னைக்கு ராத்திரிக்கு ஆடா மாடா கோழியா?
எலும்பு குழம்பு.
எலும்பா? என்ன எலும்பு?
இவன் எலும்பு. என்ன விளையாடுறீங்களா?
சும்மா இருங்க சாமி, காய்கறியா சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு.
நாக்கு செத்து போச்சு இல்ல, சுடுகாட்டுல கொண்டு போய் போட. எல்லாம் இந்த ஆளால வந்தது. கொண்டு வந்து 7 நாள் ஆச்சு, இன்னும் மயக்கவே இல்லையா.
நான் என்னங்க பண்றது, உங்க பையன் மடங்கலையே.
இங்க பாரு, மிருதங்கத்துக்கு 7 கிலோ ரவை வேணும்னா கொடுத்தா கிண்டி தின்னுபிட்டு இன்னும் சிறு சேரலேன்னு சொல்றான்.
அண்ணே, அம்மா வர்றாங்க.
மணி பாசி தாளம் போடியா.
அடேங்க அப்பா, வெட்டா இது மின்னல் மாதிரி இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா இங்க மழையே வரும்.
அம்மா, இந்த வெட்டெல்லாம் மேல காட்டு.
கவலையே வராதிய, பாலோட மேல போறேன், திரும்பி வரும்போது என்ன ஆகுதுன்னு பாருங்க.
திரும்பி வரும்போது தயிராகும், வெண்ணையாயிருமா?
இல்ல அதுவும் இல்ல,
சொல்ல முடியாது, கடைஞ்சி நெய் எடுத்துருவீங்க.
எங்க பாப்பா 24 மணி நேரத்துக்குள்ள கையில ஒரு பாப்பாவோட வந்து நிக்கும்.
என்னப்பா அது 24 மணி நேரம் ஆஸ்பத்திரி மாதிரியே சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் நடக்க போறேன், வாசிங்க.
ஏதாவது வாசிச்சீங்க தூக்கி போட்டு மிதிச்சிருவேன், மிதிச்சு.
சுவாமிகளே, ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
எங்க பாப்பா உங்க பக்கத்துல வந்த உடனே ஏன் நீங்க கையை இங்க வச்சுக்கிறீங்க?
அம்மையப்பா, நான் பெண்களையே கண்ணால் பார்ப்பதில்லை, அதனாலதான். புரோக்கரே, இன்னைக்காவது ஏதாவது நடக்குமா?
நிச்சயமா நடக்கும். நான் மேல போறேன்.
இரு, யார் யாருக்கு நடக்கும்?
அவங்க ரெண்டு பேருக்கு நடக்கும். நான் பாத்துட்டு வந்துடுறேன். வாசிங்க.
என் செலவுல நீ குடும்பம் நடத்திடாத.
பவானி கம்மிங்க. என்ன அழுவுறிய?
உன்னை பார்த்தா அழுவ வராம லவ்வா வரும்.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. என்ன பாட்டு பாடுறிய நாய் குலைக்கிற மாதிரி?
யாருக்கு தெரியும்? எல்லாரும் பாடினா நானும் சேர்ந்து பாடினேன். இது ஒரு தப்பா?
எங்க கிராமத்து பாட்டு ஒண்ணு கேட்டு பாருங்க, அசந்து வந்துருவிகா சந்து.
I don't like village song.
ஒன்னு அவுத்து விடுறேன் பாக்குறீங்களா?
இங்க உட்கார பாத்ரூம்ல போய் அவரு.
ஏறுறாது ரயிலு மேல மச்சான், இறங்குறாது வாக்காக்குள்ள. ஊத வேணும் நாதஸ்வரம் மச்சான், அடிக்க வேணும் தவுல மேல.
டாடி டாடி டாடி, இது ஏன் டாடி?
தாடி நல்லா இருக்கு. இந்தாங்க மிலுக்கு சாப்பிடுங்க.
மெழுக்கா? எந்த ஒரு பாஷை?
இங்கிலீஷ்ல சொல்றேன், சாப்பிடுங்க.
இத முதல்ல சொல்லக்கூடாதா? ஐ யார் நீ? எதுக்காக இங்க வந்திருக்க?
என்ன அப்படி கேக்குறிய? உங்க அப்பா இருக்கு என்ன கட்டி வைக்கிறதுக்காக இங்க கூட்டி வந்திருக்காங்க.
ஐயோ, பெண் வர்க்கமே எனக்கு பிடிக்காது. Get out, போ வெளியே.
இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு என் வலையில விழுகாமலா இருக்க போறீங்க?
ஐயோ,
வரட்டுமா?
ஐயோ சுவாமிகளே, சுவாமிகளே,
என்னய்யா சூப்பர்மேன் மாதிரி பறந்து வர்ற?
உள்ள ஏகப்பட்ட இடி மின்னல் புயல் மழை. அம்மா வர்றாங்க பாருங்க.
என்னய்யா போனவங்க அப்படியே வர்றாங்க, ஒன்னும் நடக்கலையா? பொட்டு அழியல, புடவை கசுங்கிற, பூ வாடல.
என்ன பத்தி உங்களுக்கு தெரியாது. இந்த பவளக்கொடி பவானி சலங்க கட்டி ஆட ஆரம்பிச்சா சார பாம்பு நிக்கி.
தண்ணி பாம்பு.
இந்த பாம்பு சும்மா ஐயா.
இது பாருங்க, இப்பதானே வந்திருக்கேன். போக போக பாருங்க இன்னும் இந்த வீட்டுல என்னென்ன நடக்க போகுதுன்னு.
அம்மையப்பா.
அத நான் சொல்லணுமாப்பா?
இந்தா நான் நடக்க போறேன், வாசிங்க.
அம்மையப்பா
சுவாமிகளே, கையில என்னது?
விரல் தான்
என்ன புத்தகம் வாசிக்கிட்டு இருக்கீங்க?
ராமாயணம்.
என்ன போட்டிருக்கான்? சர்க்குலேஷனுக்காக இப்ப இதுலயும் போட ஆரம்பிச்சிட்டானா?
யோ, எப்பவும் போல ராமரை பத்தியும் சீதையை பத்தியும் தான் போட்டிருக்கேன்.
புதுசா என்ன போட்டிருக்கான்?
புதுசா போடுறதுக்கு தானே வார வாரம் வர்ற தொடர் கதையா? எப்பவும் போல ஒரே ராமாயணம் தான்.
ஆமா, பையன் இப்ப குவார்டர்ல இருக்கானா ஆஃப்ல இருக்கானா?
புல்லு
ஃபுல்லா? அப்ப ஏகப்பட்ட மயக்கமா இருக்குமே.
புல்லா முடியாதுன்னு சொல்லிட்டாயா.
டாடி,
இங்க பாருங்க.
டேய் ஃபாதர், உன்னை ஃபாதர்னு சொல்ல எனக்கு எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா?
அப்ப என்ன ஃபாதர்னு சொல்லிக்க.
ரொம்ப கேவலமா இருக்கும். கொஞ்சம் சும்மா இருக்கியா ஐயா?
மேல்நாட்டுல போய் பாரு, ஃபாதர் இப்படி நிக்க மாட்டான்.
தலை கீழே நிப்பானா? வேஷ்டியா வந்து கீழே விழுந்துராது.
ஒரு அப்பன் அவனுக்கு செய்யற வேலையா நீ செஞ்சிருக்க. ஒரு பொண்ணையும் என்னையும் கொண்டு வந்து பெட்ரூம்ல கனெக்ஷன் விடுற, கேட்டா சாதனைன்னு சொல்ற. எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா?
அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? உங்களுக்கு இது இல்லையா, பெண்ணாசை.
எது?
அதுக்காக ஒரு பொண்ணுகிட்ட நீங்க பழகும் போது உங்களுடைய இது விரிவடைஞ்சு வளர்ந்து வருமே ஆசை. அதுக்காக நாங்க பண்ண ஏற்பாடு.
எனக்கு பொம்பளைன்றதே பிடிக்காதே.
அப்ப நான் வர்றேன்.
நீயா?
சும்மா தானே இருக்கோம், வந்தா உபயோகப்படுமே என் ஆலோசனை அப்படின்னு.
ஏய், உனக்கு வெளியேறதுக்குள்ள டைம் தரேன். இந்த கையில வச்சுட்டு வாசிக்கிறது, இந்த வாயில வச்சுட்டு வாசிப்பிய.
கிளாரினட்ட சொல்றாரு.
எங்களுக்கு தெரியும். காதுல வச்சு வாசிக்கிறதையா சொன்னா?
இந்த கையில வச்சு வாசிச்சா ஜிங்கு ஜிங்குன்னு சத்தம் வருமே, அது பேர் என்ன?
லுங்கி.
யோ, அது இடுப்புல கட்டுறதியா?
சரி, சிங்கி.
எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நைட்குள்ள பேக்கப் ஆகணும். இல்ல துப்பாக்கி எடுத்த எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
ஐயோ வாங்க, நம்ம ஓடிடுவோம்.
டாடி ஒன்னே தான்.
யோ, நான் தான் இந்த வீட்டுக்காரன், அவனோட அப்பா.
அத நான் மறந்துட்டேன்.
அதுக்காக போடா போட்டுக்க முடியும்? எல்லாம் கிறுக்கு பயிலெல்லாம் வந்து சேர்ந்தானுங்க.